Dulquer சல்மானோடைய ப்ரொடக்ஷனில் சமீபத்தில் வெளிவந்த படம் லோகா. இந்த படத்தில் நம்ம kalyani priyadharshan, naslen இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருப்பாங்க. நம்ம சாண்டி கூட வந்து சூப்பரான ஒரு கதாபாத்திரமும் வந்து நடிச்சிருப்பார். ஸோ எல்லார்கிட்டையுமே நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் dulquersalmaan அவர்கள் சொல்லியிருக்காரு, சமீபத்தில் வந்து சொல்லியிருக்காரு, நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க லோகா வந்து ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மலையாளத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோக்காவில் வந்து ஸ்பெண்ட் பண்ணது வந்து similar to King of Kotha, Kurup இந்த மாதிரி படங்களுக்கு சிமிலராக நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் சொல்லணும்னா இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பிக் பட்ஜெட் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு நயா பைசா கூட அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ரூபா கூட நாங்கள் வந்து வேஸ்ட் பண்ணவே இல்லை. ஸ்க்ரீனில் நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணது ஒவ்வொரு ரூபாயிலையும் நாங்கள் வந்து ரொம்ப வேல்யூ பண்ணி நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ரசிகர்கள் நிறையா பேர் இதை பார்த்து தயவு செஞ்சு இந்த தமிழ் டேரக்டர்ஸ்லாம் கொஞ்சம் கற்றுக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. Because இது இங்கே வந்து பட்ஜெட் வந்து முக்கியம் கிடையாது, கதை தான் முக்கியம். அந்த கதை நல்லா இருந்ததுன்னா எந்த அளவுக்கு வேணாலும் ரீச் ஆகும். Because இப்போ இந்த லோகா வந்து ஒரு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு இல்லையா, நம்ம தென்னிந்திய சினிமாவிலேயே ஃபீமேல் லீட் கதை வந்து இதில் தான், இந்த லோகா படம் தான் ஹை பட்ஜெட்டாக வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. சாரி, ஹை பட்ஜெட் இல்லை, ஹை பாக்ஸ் ஆஃபீஸாக வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் தான். அண்ட் dulquersalmaan அவர்கள் இதையுமே சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேலே நான் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் கிடைச்ச எனக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வந்து இது எந்த படத்துலையும் எனக்கு வந்து ஒரு ஹீரோவாக நான் வந்து அச்சீவ் பண்ணலை அப்படின்ற மாதிரியுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்து thank பண்ணி இந்த ஒரு படத்தை இந்த அளவுக்கு ஹியூஜ் சக்ஸஸாக கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிடுங்க.